அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாவை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, சோழ அரசர்களை கால வரிசையில் நிரல்படுத்துக. சோழ வம்சத்தை சேர்ந்த அரசர்கள் 4 பேரை கொடுத்துருக்காங்க. அந்த 4 பேரை காலகட்டத்தினுடைய அடிப்படையில யார் வந்து முதல்ல வருவாங்க அப்படின்னு நம்ம வந்து ரீஅரேஞ்ச் பண்ணணும். அதாவது நிரல்படுத்தணும், முன்ன பின்ன நம்ம மாற்றணும். அதுக்கான தெரிவை நம்ம முதல்ல பார்ப்போம். ஆப்ஷன் ஏ வந்து இரண்டாம் ராஜேந்திர சோழன், ஆப்ஷன் பி வந்து அதி ராஜேந்திர சோழன், ஆப்ஷன் சி வந்து முதலாம் ராசாதிராச சோழன், ஆப்ஷன் டி வந்து வீர ராஜேந்திர சோழன். இதை வந்து எந்த வரிசை முறை சரியானது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இதற்கான நம்ம அந்த விடை குறிப்பை நம்ம பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா முதலாம் ராசாதி ராட்ச சோழன் தான் முதல்ல வராரு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராஜேந்திர சோழன் வராரு. மூன்றாவதாக வீர ராஜேந்திர சோழன், நான்காவதாக அதி ராஜேந்திர சோழன். இந்த வரிசை முறையில தான் அதனுடைய சோழர்களுடைய பெயர்கள், அந்த மன்னர்களுடைய பெயர்கள் வந்து கால வரிசையை நம்ம படுத்தணும். அதனுடைய காலகட்டமும் இருக்கு. முதலாம் ராசாதி ராச சோழனுடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா 1018ல இருந்து 1054 இந்த இடைப்பட்ட காலகட்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராஜேந்திர சோழனுடைய காலகட்டம் 51ல இருந்து 63 வரைக்கும். வீர ராஜேந்திர சோழனுடைய காலகட்டம் 63ல இருந்து 70 வரைக்கும். அதிராஜேந்திர சோழனுடைய காலகட்டம் 67ல இருந்து 70 வரைக்கும். அப்ப இந்த வரிசை முறை எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திர சோழன், அதாவது சி முதல்ல வரணும். அடுத்து இரண்டாவதாக ஏ இரண்டாம் ராஜேந்திர சோழன், அடுத்து வந்து டி வரணும் வீர ராஜேந்திர சோழன், கடைசியா வந்து அதி ராஜேந்திர சோழன். இந்த வரிசை முறையில தான் நம்ம நிரல்படுத்தணும். நன்றி.